ஒரு நிகழ்வும் நடக்கவே இல்லை. இதுதான் யதார்த்தமான விஷயங்கள். அடுத்து என்னன்னு கேட்டா பாயிண்ட்டுக்கு வருவோம். ஃபர்ஸ்ட் என்ன செய்யறாங்கன்னா, ஒன்னா நம்பர் தொப்பி அணிதல், ஒன்னாவது தலைப்பு ஒன்னு போட்டு தொப்பி அணிதல் அப்படிங்கிற தலைப்புல போட்டு ஃபர்ஸ்ட் வாசிக்கிறாங்க. இறை தூதர் அவர்கள் கூறினார்கள், இறை நம்பிக்கையாளர் இறை நம்பிக்கையாளர்களான பிராக்கெட்ல நமக்கும் இறை மறுப்பாளர்களுக்கும் இடையில் உள்ள வேறுபாடு தொப்பிக்கு மேல் தலைப்பாகை அணிவதாகும். அறிவிப்பாளர் ருக்கானார் அலி, நூல் திருமதி, பிராக்கெட்ல சேர்க்கிறார். அக்காலத்து இறை மறுப்பாளர்கள் தொப்பி அணியாமல் வெறும் தலைப்பாகை மட்டும் அணியும் வழக்கம் உள்ளவர்கள் என்பதை கவனத்தில் கொள்க இப்படின்னு போட்டாங்க. இது இது முதல் பாயிண்ட்டுங்க. ஒரு பாயிண்ட் அதுல இருக்குது. இதுல என்ன நம்ம சொல்ல வர்றோம்னு கேட்டா, திருமதின்னு ஒரு நூலை மேற்கோளாக காட்டி அவங்க ஒரு செய்தியை வெளியிடுறாங்க. தொப்பி தான் போடணும் சுன்னத்துன்னு சொல்வதற்காக வேண்டி அவங்க ஒரு ஆதாரத்தை காட்டுறாங்க. எங்க இருந்து காட்டுறாங்க? திருமதிங்கிற நூலை போட்டிருக்காங்க. நூல் திருமதி. ஒரு நூல்ல இருந்து எடுத்து போடுவதாக இருந்தா அந்த நூலுல அது குறித்த செய்தியை வந்து மறைக்க கூடாது. வேற ஒரு செய்திக்கு போயிட்டா மறைச்சிடலாம், விட்டுடலாம். பத்து விஷயம் சொல்லப்பட்டிருக்கு, தொப்பிக்கு அப்புறம் வேற விஷயம் பேசப்படுதுன்னா விட்டுடலாம். அந்த Hadhees ல உள்ள இந்த செய்தி தொடர்பாக என்ன இருக்குதோ அதுலயே பாதியை விட்டுட்டு பாதியை வெளியிட்டாங்கன்னு சொன்னா அதுக்கு பேர் மோசடி. இவங்க சொல்லக்கூடிய அந்த திருமதியில என்ன இருக்குன்னு சொன்னா, இது திருமதியில வந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஆறாவது Hadhees உங்க. இது திருமதியில அவங்க போட்டிருக்கிறது வந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஆறு நம்பர்ல முன்ன பின்ன வரும் சில எடிஷன்கள்ல. அதுல என்ன வருதுன்னு கேட்டா, அவங்க சொன்ன வாசகர் இன்ன ஃபர்கமா பைனனா ஓ பைனல் முஷ்ரிகீன அல் அமாயும் அல் கலானிஸ், நமக்கும் இணை கற்பிக்கக்கூடியவர்களுக்கும் மத்தியில் உள்ள வேறுபாடு என்னவென்றால் தொப்பிக்கு மேல் தலைப்பாகை அணிவது. தொப்பிக்கு மேல தலைப்பாகை அணிகிறது அதுதான் நம்மளுக்கு அவங்களுக்கு உள்ள டிஃபரன்ஸ் சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்து வருது கால் அபு ஈசா, திரும அபு ஈசானா திருமதி இமாம், திருமதிங்கிறவரை நான் சொல்கிறேன், ஹாதா ஹதீசுன் கரீபுன், இது ஒரே ஒருவர் வழியாக அறிவிக்கப்படுகிற Hadhees ஆகும். வ இஸ்னாதுஹு லைஸ பில் காயிம், இதில் வருகிற அறிவிப்பாளர் வரிசை வந்து ஏற்கத்தக்கதாக இல்லை, இதுல உள்ள அறிவிக்கக்கூடிய ஆட்கள் வந்து ஏற்கக்கூடியவர்களாக இல்லை. அது போக வலா நஅரிஃபு அபுல் ஹசனில் அஸ்கலானி, அபுல் ஹசன் அல் அஸ்கலானி என்பவரை பற்றியும் நமக்கு தெரியாது. வலா இப்ன ருக்கானா, ருக்கானாவின் மகன் என்று ஒருத்தரை பற்றி பேசப்படுகிறது, அவரும் நமக்கு தெரியாது, அவங்க யார் என்று தெரிந்தவர்களாக இல்லை அப்படின்னு அதுல சொல்றார் ஒரே Hadhees லயே. இந்த ரெண்டு பேரும் எங்க வர்றாங்கன்னா இந்த Hadhees உக்கு முன்னாடி வருது, அப்படி பேர் அப்படிதான் வருது. எப்படி வருது? ஹத்தசனா குதைபா, திருமதி சொல்றாரு நமக்கு குதைபாங்கிறவர் சொன்னார். ஹத்தசனா முகமது பின் ரபியா, அந்த குத்தைபாவுக்கு சொன்னவர் யாருன்னு கேட்டா முகமது பின் ரபியா சொன்னார். இந்த முகமது ரபியா யார்கிட்ட கேட்டார்னு சொன்னா அன் அபில் ஹசனில் அஸ்கலானி, அபுல் ஹசனுல் அஸ்கலானி இருந்து அவர் கேட்டார். அபுல் ஹசன் அஸ்கலானி யார்கிட்ட இருந்து கேட்கிறாருன்னு கேட்டா அன் அபி ஜாஃபர் இப்னு முகமது இப்னு ருக்கானா, அபூ ஜாஃபர் என்பவர் வழியாக, ருக்கானாவுடைய மகன் அபூ ஜாஃபர் வழியாக அவர் கேட்டார். இப்படின்னு தான் சம்பவம் வருது. இதைத்தான் சொல்றாரு இந்த அபுல் ஹசன் அஸ்கலானி தான் சொல்லி இருக்கிறார். இத அவர் யாருன்னு ரெக்கார்டு கிடையாது. ஒரு ஆள் அறிவிக்கிறார்னு சொன்னா அவர் நல்லவர், உண்மையாளர், நம்பிக்கையாளர், நம்பகமானவர், நினைவாற்றல் உள்ளவர் என்றெல்லாம் யாருக்கு ரெக்கார்டு இருக்கிறதோ அவங்க சொல்ற Hadhees ஐ தான் சஹீஹ் என்று நம்ம ஏற்றுக்கொள்வோம். இதுல என்ன வருதுன்னா அபுல் ஹசன் அஸ்கலானி சொன்னார்னு இதுல குறிப்பிடப்படுது. அபுல் ஹசன் அஸ்கலானின்னு ஒரு ஆளு நமக்கு தெரியாது. திருமதியே சொல்ற, திருமதியை தான் எடுத்து காட்டுறாங்க. அந்த திருமதி இமாம சொல்றாரு இப்படிப்பட்ட ஆளுக்கு எந்த ஒரு ரெக்கார்டும் இல்லைன்னு. இந்த அபுல் ஹசன் அஸ்கலானி யார்கிட்ட போய் கேட்கிறாரு? இப்னு ருக்கானாட்ட கேட்கிறார், ருக்கானாவுடைய மகன்கிட்ட கேட்கிறார். அவர் யாரு தெரியாது. இப்னு ருக்கானாங்கிற ஒரு ஆளுக்கும் எப்ப பிறந்தாரு, ஒரு வயசு என்ன, யார் யாரை பார்த்திருக்காரு, என்னென்ன படிச்சிருக்கிறாரு என்ற ரெக்கார்டு கிடையாது. அபுல் ஹசன் அஸ்கலானிங்கிறவருக்கும் ரெக்கார்டு கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப இது அதை ஏன் நீங்க குறிப்பிடல? நூல் திருமதின்னு போட்டிருக்கிறீங்க. திருமதி இமாமே இந்த செய்தி நம்பாதிய, இது டேஞ்சரான செய்தி, தப்பான செய்தி, இந்த செய்தி சொல்லக்கூடிய ஆட்களுக்கு எந்த வரலாறும் கிடையாது, கற்பனையான பேரு, ஆட்களுக்கு ரெக்கார்டு கிடையாதுன்னா பேர் கற்பனைன்னு அர்த்தம். சும்மா நான் பாட்டுக்கு இப்ராஹிம் போட்டுக்கிறது. யார் இப்ராஹிம்? இப்ராஹிம் இப்ராஹிம் தான். எந்த இப்ராஹிம் அதெல்லாம் சொல்ல முடியாது. இப்ராஹிம் அதோட போய் இப்படி சொன்னா ஒத்துக்கிறோமா? ஒரு செய்தியை நம்மள்ட்ட வந்து சொன்னார்னு சொன்னா யாரு சொன்னார்னு நமக்கு தெரியணும். ஏன் தெரியணுங்கிறோம்? அவர் வந்து சரியானவராக இருந்தால் அந்த செய்தியை ஏத்துக்கிறோம், சரி இல்லைன்னா என்ன செய்வோம், அந்த செய்தியை தள்ளிடுவோம். அப்ப அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஃபர்ஸ்ட் இருட்டடிப்பு செஞ்சிருக்கிறாங்க. பாயிண்ட் முடிஞ்சு போச்சா? ஃபர்ஸ்ட் ஆதாரம் இங்கே, பரிசு இங்க, பதில் இங்கே, பரிசு இங்க பெருசா தலை போட்டு விட்டு அந்த கித்தாபுல இருந்து எடுத்து காட்டுறாங்க. பாதியை விட்டுட்டு பொய்யான செய்தி தப்பான செய்திகள் இருக்குது, அதை விட்டுட்டு அந்த முற்பகுதியை மட்டும் போடுவது வந்து ஒரு மோசடி. இது அவங்களுக்கு வழக்கமா உள்ளது, எல்லாத்துலயுமே இப்படித்தான் பண்ணுவாங்க. அதனால கபரையெல்லாம் நியாயப்படுத்துவதற்கு இப்படியான ஆதாரங்கள் தான் காட்டுவாங்க. ரெண்டாவது என்னன்னு கேட்டா இது எதுக்காக அவங்க காட்டுறாங்க? முதல்ல செய்தி தப்பு, ஒரு பேச்சுக்கு சரின்னு வச்சுக்கிருவோம். எதுக்கு காட்டுறீங்க? தொப்பி போடுறது அவசியம்ங்கிறதானே காட்டுறீங்க, அதுதான் காட்டுறீங்க. இதுல என்ன இருக்குது? முஸ்லீமுக்கும் முஸ்லீம் அல்லாதவனுக்கும் வித்தியாசமே என்னன்னு கேட்டா தொப்பிக்கு மேல தலப்பா போடணும்னு தான் இருக்கு. தொப்பிக்கு மேல தலப்பா போட்டா நீ முஸ்லீம் அர்த்தம், அல்லது தலப்பா மட்டும் போட்டாலும் முஸ்லீம் இல்லைன்னு அர்த்தம், தொப்பி மட்டும் போட்டாலும் முஸ்லீம் இல்லைன்னு அர்த்தம். அவங்க வாதப்படி இதை சரி என்று ஏற்றுக்கொண்டார்களே ஆனால் தொப்பி போட்டவன் முஷ்ரிக்குன்னு சொல்லணும். ஏன் இதுல அப்படித்தானே இருக்குது? முஷ்ரிக்கு இணை கற்பிக்கக்கூடியவனுக்கும் நமக்கு முஸ்லீமுக்கும் உள்ள டிஃபரண்ட் வித்தியாசம் என்னவென்று சொன்னால் தொப்பிக்கு மேல நீங்க தலப்பா போட்டுக்கிறோம், அதான் வித்தியாசம். இந்த ரெண்டும் சேர்ந்தா தான் நீங்க முஸ்லீம்னு அர்த்தமா. இந்த ரெண்டுல ஒண்ணு இருந்தா முஸ்லீம் இல்லைன்னு அர்த்தம். அதான் அர்த்தம். அப்ப நீங்க இதை ஒரு Hadhees ஆதாரம்னு காட்டுறீங்களே, இந்த அஜர்த்துமார்கள்லாம் தொப்பி மட்டும் போட்டு வர்றீங்களே, உங்க உங்க வாதப்படி இது சரியான செய்தி என்று நீங்கள் நம்பினால் நீங்க என்ன பண்ணணும்? தொப்பி போட்டவன் முஸ்லீம் இல்ல, தொப்பியும் தலப்பாவும் சேர்த்து போட அஜர்த்துமார்கள் சில பேர் இருக்கிறாங்களே அவங்க மட்டும்தான் முஸ்லீமு, பாக்கி முத்தவள்ளி ஊர்ல உள்ள தொலை போடக்கூடிய யாரும் முஸ்லீம் இல்லை. ஏன்னு கேட்டா அவங்க தொப்பியை மட்டும் போட்டுட்டு வர்றாங்க, தொப்பிக்கு மேல தலப்பா போட்டுட்டு வரலன்னு சொல்லணுமா இல்லையா? அப்ப இது வந்து முதல்ல இந்த Hadhees சரியான Hadhees இல்ல. ரெண்டாவது இது இதுல வந்து அவங்க வாதத்துக்கு விஷயம் இல்லை. சரின்னு வைத்துக் கொண்டால் கூட அவங்க எதுக்காக இதை வெளியிட்டாங்க? நம்ம தொப்பி போடாத பள்ளிக்கு வரக்கூடாதுன்னு போர்டு போட்டிருக்காங்க, அதுதான் வெளியிட்டு இருக்காங்க. வெளியிட்டது எதுக்கு? தொப்பி இல்லாம பள்ளியில தொலை வர்றாங்க, இது தடுக்கணும், இந்த அதுக்கு ஆதாரம். இதை வச்சு நீங்க எப்படி தடுப்பீங்க? இதை வச்சுக்கிட்டு யார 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 வந்து நீங்க விடலாம்? உள்ள தொப்பிக்கு மேல தலப்பா போட்டவனா உள்ள விடலாம், தொப்பி போட்டவனையும் தடுக்கணும். இதை வச்சுக்கிட்டு தொப்பியை போட்டவனையும் நீங்க தடுக்கணுமே தவிர அது நீங்க எப்படி இதை தொப்பி போடாதவனை எப்படி தடுப்பீங்க? தொப்பி போட்டவனை தான் தடுக்கணும். இதாச்சும் பரவாயில்லை, போடாம இருந்தா பிரச்சனை இல்லை. இதை நீ போட்டா தான் ரெண்டு இருக்கணும்னு வருது. ரெண்டு இல்லைன்னாலும் அவனை தடுக்கிறதுக்கு முகாந்திரமே இல்லை. பாயிண்ட் தப்பா போச்சா? அடுத்து சொல்றாங்க பாருங்க, உமர் அலி அவர்கள் கூற நான் கேட்டேன். ரெண்டாவது Hadhees. தொப்பி விஷயத்துக்கு ரெண்டு Hadhees போட்டிருக்காங்க, ஒரு Hadhees சொல்லிவிட்டேன், ரெண்டாவது Hadhees போடுறாங்க. உமர் அலி அவர்கள் கூற நான் கேட்டேன், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறைவனுக்காக தனது உயிரை அர்ப்பணித்த தியாகியின் படித்தரத்தை இறைவன் உயர்த்துவான். எந்த அளவிற்கு என்றால் மக்கள் தங்களின் பார்வையை உயர்த்தித்தான் அவரை பார்ப்பார்கள். இதை கூறிய பின் இப்படித்தான் என்று சொல்லி தங்களின் தலையை உயர்த்தினார்கள். அப்போது அவர்கள் அணிந்திருந்த தொப்பி கீழே விழுந்தது. அறிவிப்பவர் ஃபலாலா பின் உபைது, நூல் திருமதி. இதுவும் திருமதியில இருந்தா போட்டிருக்கிறாங்க. இதுல என்ன வருதுன்னு கேட்டா திருமதியில இருக்கிறது. இதுல என்ன வருதுன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு Hadhees ல ஷஹீது இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து பெரிய தரஜா கிடைக்கும்னு சொல்லிட்டு வர்றாங்க. ஒவ்வொருத்தருக்கு என்னென்ன கிடைக்கும் போது உயிர் தியாகம் பண்ணவங்களுக்கு என்ன கிடைக்கும்? பெரிய இடத்துல இருப்பாங்க. நம்ம எல்லாம் கீழே இருந்தோம்னா உயிர் தியாகம் பண்ணவங்க மேல இருப்பாங்க. எவ்வளவு மேல இருப்பாங்க தெரியுமா? அப்படி மேல இருப்பாங்க. அப்படி தலையை ஒசத்துனாங்களாம். தலையை ஒசத்துன தொப்பி கீழே வந்துரும்ல, தலையை ஒசத்துன உடனே என்ன செஞ்சிருச்சு? தொப்பி கீழே விழுந்துருச்சு அப்படின்னு ஒரு Hadhees இருக்கிறது. இதுல இருந்து ரசூலுல்லாஹ் தொப்பி போட்டிருக்காங்க பாத்தீங்களா? தலையை ஒசத்தணும்னு தொப்பி கீழே விழுந்துச்சுன்னா என்ன விளங்குது? தொப்பி போட்டாங்க அப்படின்னு விளங்குது அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. ஆனா இதுல இருட்டடிப்பு. இது முதல்ல இந்த செய்தி ஆதாரமான செய்தி இல்ல. இருட்டடிப்பு என்னன்னு முதல்ல பார்த்துருவோம். என்ன இருக்கு Hadhees ல அப்படின்னு கேட்டா, அதுல என்ன வருதுன்னு கேட்டா, ரசூல் அதை சொல்றாங்கல்ல, தலையை உயர்த்தினார்கள், தலையை உயர்த்தும் போது தொப்பி கீழே விழுந்தது அப்படின்னு இருக்கிறது. இதை சொல்றாரு யாருன்னு கேட்டா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னதாக ஃபலாலா பின் உபைதுங்கிறவர் சொல்றார். அதாவது இது ரசூலுல்லாஹ் சொன்னதாக சொல்றவர் உமர், உமர் சொன்னதாக சொல்றவர் ஃபலாலா. இந்த ஃபலாலா சொல்றாரு, தலையை உயர்த்தினார்கள், உயர்த்தும் போது அவங்க தொப்பி கீழே விழுந்ததுன்னு சொல்றார். இந்த ஃபலாலாட்ட இருந்து கேட்கிறார்ல அபு யசீதுல் ஹவுலானிங்கிறவர், அவர் சொல்றாரு, அவர்கள் தொப்பி விழுந்ததுன்னு சொல்றாரு ஃபலாலா, இந்த அவர்கள் என்று அவர் சொன்னது உமரை சொன்னாரா அல்லது ரசூலுல்லாஹ் சொன்னாரான்னு எனக்கு தெரியல. அதுல இருக்கு இந்த Hadhees ல இருட்டடிப்பு செஞ்ச இடத்துல என்ன இருக்குன்னு கேட்டா, அதாவது இதை வந்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு இந்த Hadhees.